நம்மோட அரசியல் விமர்சகர் நந்தகுமார் இணைந்திருக்கிறார். இப்போது அரசியல் கட்சிகளே இது போல அதிருப்திகள் இருப்பது இயல்பு அப்படிங்கிறாங்க. ஆனாலும் கூட அது உட்கட்சி பூசல் என்பது இப்போ முன் எப்போதையும் விட அதிகமாக இருக்குது. அப்போ தலைமை அதை கட்டுப்படுத்த தவறிவிட்டதா ஒரு பார்வை சொல்கிறாங்க, தலைமைக்கு இது எதுவுமே தெரியாது அப்படிங்கிறாங்க. அப்போ திமுகவுடைய கட்சியுடைய நிலை என்பது, கட்டமைப்பு என்பது இப்போ கொஞ்சம் குலைந்து காணப்படுகிறதுன்னு சொல்லலாமா?
இல்ல, இப்ப நீங்க சொன்ன மாதிரி ஒவ்வொரு கட்சிக்குமே வந்து உட்கட்சி பிரச்சனைங்கிறது வந்து சகஜம்தான். ஆனா இப்ப வந்து ஆட்சியில் இருக்கும்போது அந்த பதவி வந்து அவங்களை இன்னும் வந்து அதிகமா ஆட வைக்கும். திமுக எப்பயுமே சொல்லுவாங்க கடமை, கண்ணியம், கட்டுப்பாடுன்னு. இப்ப வந்து எல்லா இடத்துலயும் பார்க்கும்போது நமக்கு பணம், துட்டு, மணி மணின்னு ஆயிட்டனால ஒவ்வொருத்தரும் எப்ப வந்து நமக்கு ஒரு பதவி கிடைக்கும், பதவி கிடைச்சா நம்ம எப்படி வந்து நம்ம குறுகிய காலத்துல பதவியை பயன்படுத்தி சம்பாதிக்கிறதுங்கிறதுல ஆளுங்கட்சியினர் கண்ணும் கருத்துமா இருக்கிறது தான் தெரியுது. இப்ப இது வந்து மேலிடத்துக்கு வந்து தெரியாம இருக்கான்னா அப்படிலாம் இருக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை. காரணம் என்னன்னு கேட்டீங்கன்னா, இப்ப அவங்களே வந்து ஒரு ரெண்டு கோஷ்டியா பிரிஞ்சிருக்க மாதிரி தெரியுது. ஒண்ணு வந்து சீனியர்ஸ், அந்த காலத்துல இருந்து கலைஞர் கூட இருந்து அரசியல் செஞ்சவங்க, இன்னைக்கு ஸ்டாலின் கூட அரசியல் செஞ்சுட்டு இருக்கவங்க. ரெண்டாவது வந்து udhayanidhi stalin, அவருக்கு கீழே இருக்கக்கூடிய சில பிரமுகர்கள் வந்து அவங்களுடைய கொடிய கோலேச்சணும்னு அந்த இடத்துல பாக்குறாங்க. ஸோ இது எப்படி பார்த்தாலும் இது வந்து திமுகவுக்கு வந்து ஒரு உகந்த சூழ்நிலை இல்லை. காரணம் என்னன்னு கேட்டீங்கன்னாக்கா, இப்ப இந்த கடந்த நான்கு வருடங்களாவே அனைத்து தரப்பு மக்களுமே இந்த ஆன்டி இன்கம்பன்சியில பாதிக்கப்பட்டிருக்காங்க. எந்த ஒரு மக்களுமே நிம்மதியா ஒரு மகிழ்ச்சியா இல்லாத தருணம். அதுல இப்பதான் இவங்க வந்து ஓரணியாய் திரள்வோம்னு சொல்லிட்டு இவங்க கேம்பெயின்லாம் ரன் பண்ணிட்டு இருக்கிற நேரத்துல இப்ப புதுக்கோட்டை மாவட்டத்துல நடந்த அந்த மீட்டிங்ல கூட பாத்தீங்கன்னா ஒருத்தர் ரொம்ப ஆக்ரோஷமா கேட்கிறாரு, ஓரணியில் திரள்வோம்னு போட்டிருக்கிறீங்க, அமைச்சர் மெய்யநாதனுடைய படம் பேனர்ல எங்க போட்டிருக்கிறீங்க, பேச்சு மட்டும் ஓரணியாய் திரள்வோம்னு சொல்றீங்களே அப்படிங்கிற அளவுக்கு வந்து உட்கட்சி பூசல் வந்து அங்க பெரிய அளவுக்கு ஒவ்வொரு பக்கமுமே வெடிக்கிறத நம்மளால பார்க்க முடியுது. குறிப்பா இந்த புதுக்கோட்டையை பொறுத்த வரைக்கும் பாத்தீங்கன்னா ஏற்கனவே அங்க இருக்கக்கூடிய மேயர் திலகவதி அவங்களுடைய ஹஸ்பண்ட் வந்து லைட் ஹவுஸ் செந்தில், அவர் வந்து நேருனுடைய ஒரு சப்போர்ட்டர், ஆதரவாளர், நல்ல வேலை பார்த்துட்டு இருந்தார். ஆனா போன டிசம்பர்லயே அவர் காலமாயிடுறாரு. அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா ஏகப்பட்ட போட்டா போட்டி நடக்குது அந்த இடத்த வந்து யாரு வந்து ஆக்கிரமிக்கிறங்கிறது. அதுல வந்து பாத்தீங்கன்னா அமைச்சர் ரகுபதி அவருடைய பையன் annamalai க்கு வந்து அந்த சீட்டை வாங்கணும்னு அவர் ஒரு பக்கம். அடுத்தது வந்து புதுக்கோட்டை எம்எல்ஏ முத்துராஜா அவரு வந்து அவருடைய ஆதரவாளருக்காக, புதுக்கோட்டையினுடைய எக்ஸ் எம்எல்ஏ கவிதை பித்தன் வந்து அவர் அவருடைய ஆதரவாளருக்காக, பிற்படுத்தப்பட்டோர் நலத்துறையினுடைய அமைச்சர் மெய்யநாதன் அவருடைய ஆதரவாளருக்காக இதெல்லாம் வாங்கணும்னு சொல்லிட்டு பெரிய போட்டா போட்டி நடந்துகிட்டு இருக்குது, இருந்துட்டு இருந்துச்சு. அப்ப நேரு என்ன பண்றாரு, ஓகே நம்மளுடைய ஆதரவாளரான செந்திலினுடைய பையன் கணேசனுக்கே இந்த பதவியை கொடுத்தரலாம்னு சொல்லிட்டு அவரு முடிவெடுத்து அறிவிக்கப்பட்டதா தெரியுது. ஆனா இந்த கால சூழ்நிலையில என்ன ஆச்சுன்னா, ராஜ்யசபானுடைய எம்பி அப்துல்லாவுக்கு அவருடைய ஆதரவாளரான ராஜேஷ்க்கு வந்து மேலிடத்தினுடைய ஆதரவு மூலியமா அந்த மாநகர பொறுப்பாளர் பதவி வந்து வழங்கப்படுது. அதுக்கு காரணம் வந்து பாத்தீங்கன்னா முழுக்க முழுக்க அன்பில் மகேஷ் பொய்யாமொழியினுடைய ஆதரவு. அந்த ஆதரவு இருந்தனால அவங்க வந்து ஈஸியா வந்து udhayanidhi stalin அன்பை பெற்று ஆதரவை பெற்று தயவை பெற்று இவர் அப்பாயிண்ட் பண்ணதா தகவல். ஆனா இந்த அப்பாயின்மெண்ட்ல வந்து யாருக்குமே உடன்பாடு இல்லைங்கிற மாதிரி தான் தெரியுது. நேருக்காகட்டும், மெய்யநாதனுக்காகட்டும், ரகுபதிக்காகட்டும், கட நடப்பு எம்எல்ஏ, எக்ஸ் எம்எல்ஏ யாருக்குமே அதுல உடன்பாடு இல்லாம அந்த அனௌன்ஸ் பண்ண அன்னைக்கே வந்து சாலை மறியல்லாம் நடந்துச்சு. அவங்க ஒரு நாற்பத்தி ரெண்டு மக்கள் அங்க இருக்கக்கூடிய கவுன்சிலர்ல முப்பத்தி ஒன்பது பேர் சென்னைக்கே வந்து கூட பார்த்துட்டு போனாங்க. இந்த ராஜேஷ் அவர்கள் வந்து இப்ப சமீபமா நடந்து முடிஞ்ச கலைஞருடைய பிறந்த நாள்ல கூட கொடியேற்றுறது மாவட்ட செயலாளர்கள் தான் அங்க இருக்கக்கூடிய கொடியேற்றுறது வழக்கமா இருந்துச்சு. ஆனா அந்த மாவட்ட செயலாளர்கள் வர்றதுக்கு முன்னாடி இவர் பாட்டுக்கு வந்து தன்னிச்சையா அந்த கொடியை ஏற்றிட்டு போயிருக்காரு. ஸோ அந்த அளவுக்கு வந்து இவருடைய அதிகாரம் அங்க கோலேச்சி இருக்கிறதா சொல்லப்படுது. அதனால வந்து அவங்க பகாதைகளே அடுக்கி வச்சிட்டாங்க. பரிதவிப்போர் இங்கே, பரிந்துரைத்தவர் எங்கேங்கிற அளவுக்கு இந்த ராஜேஷ் அவர்கள் அப்துல்லாவுடைய தயவை பெற்ற ராஜேஷை வந்து உடனடியா பணி நீக்கம் பண்ணணுங்கிற ஆர்ப்பாட்டம் தான். அதுதான் இப்ப நம்ம நேரு அவர்கள் அங்க போனது கூட உங்க டிவியில காமிச்சுக்கிட்டு இருக்கிற மாதிரி அந்த அவரை சுத்தி வந்து மக்கள் நிறுத்திக்கிட்டு அந்த பொறுப்பாளரை விடுவிக்கணும்னு சொல்லிட்டு ரொம்ப ஆக்ரோஷமா வந்து நேரு அவர்கள்ட்ட வந்து விவாதம் பண்ணிட்டு இருக்காங்க. இதுல நேரு அவர்களுக்கே வந்து மறைமுகமா சந்தோஷமா தான் இருக்கும்னு நினைக்கிறேன். ஏன்னா அவருடைய ஆதரவாளரான செந்திலினுடைய பையனுக்கு கொடுக்கலாங்கிறது அவரோட விருப்பமா இருந்துச்சு. அப்ப இந்த மாதிரி ஒரு தேர்தல் வர நேரத்துல இந்த மாதிரி ஒரு ஆளுங்கட்சிக்கு வந்து இவ்வளோ அப்பட்டமான, ஏன்னா ஸ்டாலின் அவர்கள் வந்து சொல்றதே வந்து என்ன சொல்றாருனாக்கா, எந்த கொம்பனாலும் குறை சொல்ல முடியாத ஆட்சி நடந்துகிட்டு இருக்கு அப்படிங்கும் போது இப்ப அந்த ஆளுங்கட்சியில் இருக்கக்கூடிய திமுகவினுடைய உறுப்பினர்கள், திமுகவினுடைய நிர்வாகிகளே வந்து அங்க நிம்மதியா இல்லை. பல கட்ட மக்கள் தான் வந்து ஆன்டி இன்கம்பன்சி இருக்குன்னாலும் திமுக கட்சிக்காரங்க கிட்டயே எல்லா கட்சியிலையும் இந்த உட்கட்சி பிரச்சனை இருக்கிறது சகஜமா இருந்தாலும் இப்ப திமுகவுல வந்து இப்ப இந்த பிரச்சனை அதிகமான அளவுக்கு வந்து தலை தூக்கி இருக்கு. இது திமுகவுக்கு வந்து நல்லதில்லை. ஏன்னா அவங்க ஓரணியாய் திரள்வோம்னு ஒரு கேம்பெயினை பண்ணிட்டு கட்சிக்காரங்களையே ஓரணியா திரள முடியாத அளவுக்கு அவங்க வந்து ஒரு பலகீனத்துல இருக்காங்க. இது வந்து கட்டாயமா அவங்களுக்கு தேர்தல் பணிகள்ல ஒரு பெரிய அளவுக்கு சுணக்கம் ஏற்படும். இந்த புதுக்கோட்டை மாவட்டத்தை கூட இன்னொன்னு என்ன சொல்லப்படுதுன்னா, அமைச்சர் ரகுபதி அவர்கள் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல நிற்கும் போதே இதுதான் எனக்கு கடைசி தேர்தல், திருமயத்துல நான் நிக்கிறேன்னு சொல்லிட்டு இருந்துட்டு இப்ப திருப்பி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல அவர் தான் நிக்க போறதா அவங்க கட்சி நிர்வாகிகள்கிட்ட சொல்லிட்டு இருக்கிற மாதிரி தகவல் வருது. அதுலயும் கட்சிக்காரங்கள் வந்து ரொம்பவே அதிருப்தியில தான் இருக்காங்க.
நன்றி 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 சார். இப்போ நம்ம புதுக்கோட்டை மாவட்டத்தை நீங்கள் எடுத்துக்காட்டாக சொல்கிறீங்க. இது மாதிரி ஒவ்வொரு மாவட்டத்திலையும் பிரச்சனைகள் இருக்கிறதா சொல்கிறாங்க. மருத்துவராக இருக்கிற ஒருத்தரை போய் தகவல் தொழில் பணியில் போட்டு அவரை தங்களுக்குள்ளே வச்சு அவரை வந்து வளர விடாமல் தடுக்கிறதுக்கான சூழ்ச்சி அப்படியெல்லாம் இப்போ அண்மையில் ம தகவல் தொழில்நுட்ப துணை செயலாளராக ஒரு நியமித்தது குறித்த கருத்தெல்லாம் ஒரு பக்கம் திமுக வந்துகிட்டு இருக்கிறதையும் பார்க்க முடிகிறது. நம்மோடு மூத்த பத்திரிகையாளர் துரை கருணா இணைந்திருக்கிறார். சார் வணக்கம். இப்போ நேற்றைய தினம் ட்விட்டர் எக்ஸ் தளத்தில் முதலமைச்சர் திமுக தலைவர் மு க ஸ்டாலின் என்ன குறிப்பிட்டார் அப்படின்னாக்கா, களம் ரெண்டாயிரத்தி இருபத்தாறு ஒரு நம்பிக்கையை கொடுத்துருக்கு, அந்த நம்பிக்கை பன்மடங்கு எனக்கு பெருகி இருக்கு அப்படின்னு சொன்னார். ஆனால் ஓரணியில் தமிழ்நாடுன்னு நீங்கள் சொல்லிட்டு கட்சிக்குள்ளேயே ஓரணி இல்லை அப்படின்னு கட்சிக்காரங்க சொல்கிறாங்க. இந்த உட்கட்சி பூசல் என்பது உச்சகட்டத்தை இன்னைக்கு எட்டி இருக்கிறதா?
முன்னேற்ற கழகத்தை பொறுத்தளவுல பல்வேறு காலகட்டங்கள்ல உட்கட்சி தேர்தல் நடைபெறுகிற ஒவ்வொரு முறையுமே பார்த்தீங்கன்னா பெரிய அளவுல அடிதடி வெட்டுக்குத்து. ஒரு முறை தஞ்சை மாவட்டத்துல துப்பாக்கி சூடு வரைக்கும் போயிடுச்சு. ஏராளமான பகுதிகளில் மாவட்ட நிர்வாகிகள் மாவட்ட செயலாளர் தேர்வின் போது மோதல்கள் ஏற்படும், நகர ஒன்றிய செயலாளர் தேர்வின் போது மோதல்கள் ஏற்படும். இந்த பதவி பொறுப்புகளுக்கு வர வேண்டும் என்று விரும்புகிறவர்கள் இது மாதிரியான செயலில் ஈடுபடுவாங்க. ஆட்சி கட்சியாக இருக்கிற போது அந்த நிலைப்பாடு என்பது அதிகரிக்கும். அதனுடைய நீட்சியாக வெளிப்பாடாக தான் இந்த அமைச்சர்களை முற்றுகையிடும் சம்பவம். இது வந்து நீர் பூத்த நெருப்பா ஆங்காங்கே பல்வேறு மாவட்டங்கள்ல இருக்கு. அது விசிறிவிட்டா கனன்று எரியும் அப்படிங்கிறதுக்கு ஒரு உதாரணமாக இதை நாம பார்க்கலாம். நீங்க திருச்சி மாவட்டத்தை எடுத்துக்கிட்டீங்கன்னா கே என் நேருவுக்கு எதிராக ஒரு மிகப்பெரிய அளவுல சட்டமன்ற உறுப்பினர்களும் சரி, அங்க உள்ளாட்சி அமைப்புகள்ல இருப்பவர்களும் சரி, ஒரு எதிரான நிலைப்பாட்டை எடுத்து அவருக்கு எதிராகவே செயல்பட தொடங்கி இருக்கிறாங்க. அறிக்கைகள் வாயிலாகவும் தொடங்கிறாங்க. இது தொடர்பாக அறிவாலயத்திலையுமே அவங்க புகார் தெரிவிக்கிறாங்க. மாவட்ட செயலாளர் என்ற நிலையிலிருந்து மாறி முதன்மை செயலாளராக தலைமை பொறுப்புக்கு போனதுக்கு பிறகும் இங்க அவருடைய ஆதரவாளர்கள், அவருடைய மகனுடைய ஆதரவாளர்கள், அருண் நேருடைய ஆதரவாளர்கள் என்று அவர்களுக்கு மட்டுமே பதவி பொறுப்புகளை வழங்குகிறார். கட்சியில உழைத்தவர்களுக்கு மரியாதை இல்லை என்கிற புகார்கள் போகிறது. இது இங்கு மட்டுமல்ல, பல்வேறு பகுதிகளில். இப்ப மதுரையை எடுத்துக்கிட்டீங்கன்னா பழனிவேல் தியாகராஜன், ஆஹ் மூர்த்தி, தளபதி இவர்களுக்குள்ள ஒரு மிகப்பெரிய அந்த ஒரு உட்கட்சி உட்கட்சி போராட்டம் என்பது இலைமறை காய்மறைவா இருக்கிறது. இந்த நிலைப்பாடு நீங்க குறிப்பிட்டது மாதிரி ஒன்றிணைவோம் அப்படின்னு தமிழகத்தை ஒன்றிணைத்து மீண்டும் ஆட்சி அதிகாரத்திற்கு வர துடிக்கும் மரியாதைக்குரிய திமுக தலைவரும் முதலமைச்சருமான திரு மு க ஸ்டாலின் இந்த உட்கட்சியில ஏற்படுகிற பிரச்சனைகளை தீர்ப்பதற்கு மிகவும் பிரயத்தனப்படுகிறார், சிரமப்படுகிறார். வெளிப்படையாவே சொல்றாரு, நீங்க வந்து இது மாதிரி போனோம்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல நமக்கு மிகப்பெரிய அளவுல பின்னடைவு வந்துடும். எனவே இந்த கோஷ்டி பூசல்களை மறந்து உங்களுக்குள்ள இருக்கிற மனமாச்சரியங்களை கடந்து நீங்க கழக வெற்றிக்காக பாடுபடணும் அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு. இதுல இன்னொரு கூடுதலான விஷயம் என்னன்னு கேட்டீங்கன்னா, இந்த துணை முதல்வரும் இளைஞரணி செயலாளருமான திரு உதயநிதி அவர்கள் தன்னுடைய ஆதரவாளர்களை பல்வேறு பகுதிகளில் மாவட்ட நிர்வாகிகளாக, மாநில பொறுப்பாளர்களாக கொண்டு வருவதற்கு முயற்சித்து ஆங்காங்கே அவர் இது மாதிரி அவருடைய ஆதரவாளர்களை போடுற போது ஏற்கனவே அந்த பொறுப்புகள்ல இருந்தவங்க அந்த பொறுப்புகளுக்கு வர விரும்புபவர்கள், அதற்கான முயற்சிகளை மேற்கொள்பவர்கள் அவருக்கு எதிராகவுமே இப்ப செயல்பட தொடங்கி இருக்கிறாங்க அப்படிங்கிற மாதிரியும் பல்வேறு தகவல்கள் வந்து கொண்டே இருக்கிறது. இந்த கூட்டணிக்குள்ளேயும் ஒரு வித குழப்பங்கள், பிரச்சனைகள். ஒரு பக்கம் காங்கிரஸ் துணை முதலமைச்சர் பதவி வேண்டும், நாற்பது இடங்களுக்கு மேல் இந்த முறை நாம கேட்டு பெற வேண்டும் அப்படின்னு, விசிக ஒருவரை ஆட்சி அதிகாரத்தில் பங்கு என்பது தொடக்க கால நிலை, எங்களுடைய கனவு அது, நாங்களும் கூடுதலான இடங்க வேணுங்கிறாரு.
நன்றி
அதனுடைய பொதுச்செயலாளர் வன்னியரசு என்ன சொல்றாரு, அதிகபட்சமாக எங்களுக்கு நாற்பது இடங்கள் வேணும், இருபத்தஞ்சு வேணும், இருபது இடங்கள் வேணும் அப்படின்னு.
நன்றி
இந்திய கம்யூனிஸ்ட் மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியும் தேர்தலுக்கு தேர்தல் கூடுதல் இடங்களை கேட்டு பெற வேண்டியது எங்கள் கடமை, எனவே நாங்களும் கூடுதல் இடங்களை கேட்போம் என்று ஒருபுறம் கூட்டணியில் இருக்கிற பிரச்சனைகள், இன்னொரு புறம் உட்கட்சி பிரச்சனைகள், ஒரு மிகப்பெரிய சிக்கலில் நெருக்கடியில் தான் மாண்புமிகு முதலமைச்சர் இருக்கிறாரோ அப்படிங்கிற பொதுவெளி பார்வை சரியானதாகத்தான் இருக்கிறது சகோதரா.
நன்றி நன்றி சார், உங்களுடைய கருத்துக்களை பகிர்ந்து கொண்டமைக்கு. நம்மோடு மூத்த வழக்குரைஞர், அரசியல் திறனாய்வாளர், அரசியல் மூத்த அரசியல் தலைவர் கே எஸ் ராதாகிருஷ்ணன் இணைந்திருக்கிறார். சார் வணக்கம். திமுகவோடு நீங்கள் நீண்ட காலம் பயணித்தவர், முன்னாள் அந்த கட்சியினுடைய முன்னாள் தலைவர் கருணாநிதியோடு நீங்கள் பயணித்தவர். இன்றைக்கு திமுகவில் உட்கட்சி பூசல் இயல்பாக தான் இருக்கா, இல்லை முன் எப்போதையும் விட உச்சத்தில் இருக்கா?
இங்க உட்கட்சி பூசல் வந்து நிச்சயமாக பழைய திமுக காரர்களுக்கும் அதிமுகவிலிருந்து போய் செந்தில் பாலாஜி போன்று வந்தவர்களுக்கும் இருக்கிறது, வெளியே தெரியாது. ஏனென்றால் அந்த அதிமுக காரர்களை அரவணைப்பவர் ஸ்டாலினும் ஸ்டாலின் குடும்பத்தாரும். கலைஞரை என்றைக்கு மதித்தார்களோ, கலைஞருடைய உடன்பிறப்புகளாக இருந்தார்களோ அவங்களுக்கு மரியாதை கிடையாது. அதுக்கு நானே உதாரணம். நே நேற்று நேரு அந்த புதுக்கோட்டையில் நடந்த சம்பவமே இதற்கு சாட்சி. போதுமா? அதுபோல இன்றைக்கு நாடாளுமன்ற உறுப்பினர், சட்டமன்ற உறுப்பினர்கள் என்று தெரிவு செய்வது நீ உதயநிதிக்கு தெரிந்திருக்க வேண்டும், ஸ்டாலினுக்கு தெரி குடும்பத்துக்கு தெரிந்திருக்க வேண்டும். நீங்கள் கலைஞரை பேர் சொன்னால் நிச்சயமாக அதுக்கான வாய்ப்புகளோ புறக்கணிப்பு தான் இருக்கும். துரைமுருகன் நிலைமைதான் அங்கே.
ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல எதிரொலிக்குமா சார்?
நிச்சயமாக எதிரொலிக்கும். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல வள இன்றைக்கே அவர் தன்னுடைய தேர்தல் பிரச்சாரத்தை துவக்கி விட்டார். நேற்றைக்கே எடப்பாடி பழனிசாமி அவர்கள் இன்றைக்கு பாஜகவும் அவங்க சொல்லிவிட்டாரு, எங்களை பொறுத்தவரை எடப்பாடி பழனிசாமி முதலமைச்சர் ஆகி தான் ஆக வேண்டும் என்று தெளிவாக சொல்லிவிட்டார்கள். அவர்களுடைய சிக்கல் இல்லை. எப்படியாவது சிக்கலை இந்த கூட்டணி உருவாக்கி உருவாக்க வேண்டும் என்று திமுக தரப்பில் திமுக உடைய அந்த பெண் அவருடைய மருமகனுடைய நிறுவனம் போன்றவர்கள்லாம் இந்த எழுதுறாங்களே இணையத்துல கூலி வேலை மாதிரி பார்த்து எழுதுறாங்களே, அவங்க செய்யற இந்த காரியம் தான் ஒழிய மூத்த தலைவர்களா இருக்கவங்க நேரடியாக அரசியலை பார்த்தானு தீரணும். ஒரு மல்யுத்தம் என்றால் எதிரி இருக்க வேண்டும், ரெண்டு பேர் இருந்தா தான் சண்டை போட முடியும். இன்றைக்கு அவர் தன்னுடைய பிரச்சாரத்தை எப்படி சந்திரபாபு நாயுடு தன்னுடைய பேருந்து பஸ் மாதிரி அமைச்சிட்டு அவர் தொடர்ந்து கிளம்பிட்டார் எடப்பாடி பழனிசாமி. அவங்களுக்கு எல்லா இடங்களும் நல்ல ஆதரவும் வரவேற்பும் இருக்கின்றது. இந்த ஐந்தாண்டு ஆட்சி இவங்க கொடுத்தாங்க. இந்த நாலாண்டுகளிலே எத்தனை கொலைகள், எத்தனை பாலியல் பலாத்காரங்கள், போதை மருந்து, அது மட்டுமா ஊழல், எதுதான் டெண்டர், அதே மாதிரி உங்களுக்கு வந்து காவல் மரணங்கள், இருபத்தஞ்சு காவல் மரணங்கள் இவ்வளவும் நடந்துள்ளன. சொன்னதை செய்வோம் என்று சொன்னாரே ஸ்டாலின், எதை செய்துள்ளார்? தேர்தல் அறிக்கையில் சொல்லப்பட்டதை தொண்ணூறு சதவீதம் நாங்கள் செய்துவிட்டோம், சாதித்து விட்டோம் என்கிறாரே. ஒரு பக்கத்தில் தேர்தல் அறிக்கையில் சொல்லப்பட்ட அறிவிப்புகள், உறுதிமொழிகள், அதற்கு எதிர்பக்கம் இன்னென்ன செய்துள்ளோம் என்று வெள்ளை அறிக்கை இவரால் கொடுக்க முடியுமா? எழுபது சதவீதம் தொண்ணூறு சதவீதம் நிறைவேற்றி விட்டோமோ என்று சொல்றாரே நாலு வருஷத்துல.
நன்றி
இப்படிப்பட்ட ஆட்சியே கிடையாது, திராவிட மாடல் ஆட்சி என்று சொன்னாரே. அண்ணா சொன்னார், மாட்டான் தோட்டத்து மல்லிகைக்கும் மனம் உண்டு என்றார். எதிரி கட்சியிலே இருக்கக்கூடாது, நாங்க தான் இருக்கணும், நாங்க தான் ஆளணும், இது ஜனநாயகம்லாம் எங்க குடும்பத்துக்கு சலாம் போட்டவன் தான் திமுக இருக்க முடியுமா? இது என்ன ஜனநாயகம் சார்?
நன்றி நன்றி சார் உங்களுடைய
எடப்பாடி பழனிசாமி ஒரு ஒரு சாதாரண விவசாயி முதலமைச்சர் வேட்பாளராக நிற்கிறாரு. திமுக துரைமுருகனோ நேருவோ நிக்க முடியுமா? அதுக்கு பதில் சொல்ல சொல்லுங்க முதல்ல.
நன்றி சார் உங்களுடைய கருத்துக்களை பகிர்ந்து கொண்டமைக்கு.